வணக்கம், Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய தையல் பாடம் இருபத்தெட்டு. இன்றைய பாடத்தில் பாம்பே கட்டிங் ப்ளவுஸு. இது வந்து பாம்பே கட் ப்ளவுஸ் தான். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு கோ வளைவு வருது. அதே மாதிரி இந்த பக்கமும் ஒரு வளைவு வருது. இது வந்து ரெடிமேட் தான். இதை வந்து நம்ம ப்ளவுஸில் இதே மெத்தடில் எப்படி தைக்கலான்றதை தான் நம்ம இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். இது பாம்பேயில் வாங்கின ப்ளவுஸ் தான். இதுக்கு வந்து பட்டன் பட்டியெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரே அப்படியே தலையில் வந்து தலை வழியாக போடுற மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் இருக்கும். இதோட ஷேப்பு வந்து நம்ம எடுத்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து ஒரு மீட்டர் துணி வந்து எடுத்தாச்சு. இந்த துணியில் வந்து இப்போ ப்ளவுஸ் வந்து நான் ரெண்டாக மடித்து இப்படி ஒரு ஃபோல்டு போட்டிருக்கேன். இங்கே வந்து ஸ்லீவுக்கு நான் எடுத்து விட்டுருக்கேன். ஸ்லீவ் வந்து நமக்கு வந்து ஃபைவ் இன்ச்சஸ் வர மாதிரி பார்த்துக்கலாம். மீதி வந்து பாடிக்கு தான். இப்போ நம்ம வந்து எப்பவும் போல தான் இந்த ப்ளவுஸை நல்லா விரித்து வச்சு பேக் சைடு வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஃபோல்டு உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ப்ளவுஸை வந்து பேக் சைடு நான் ஃபோல்டு பண்ணியிருக்கேன். இந்த ஃபோல்டு நம்ம பக்கம் இருக்குது. ஆப்போசிட் சைடு ஒரு கட்டிங் ஒரு ஃபோல்டு நமக்கு வரும். இதை இன்னும் கொஞ்சம் கூட இந்த மாதிரி மடிச்சுக்கலாம். இப்போ இது வந்து எப்பவும் போல் நம்ம நார்மல் ப்ளவுஸ் எடுக்கிற மாதிரி தான் இந்த கட் அளவு முறை ப்ளவுஸுக்கும் எடுக்கலாம். மெஷர்மெண்ட்டும் சேம் அதே தான் எடுக்க போகிறோம். மெஷர்மெண்ட்டு வந்து இதை மெஷர் பண்ணி எப்படி கட் பண்ணுறதுன்ற ஏற்கனவே நிறைய பதிவு போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், நான் இந்த இடத்துல ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வச்சுருக்கேன் ஹைட்டு. கழுத்து வந்து இதுதான் பேக் கழுத்து, ஃப்ரண்ட்டு வந்து கொஞ்சம் மேலே இருக்கும். நான் இந்த கழுத்தை வந்து இப்படி எடுத்து வச்சுட்டு ஒரு சென்டிமீட்டர் மேலே ஏற்றி இப்படி சும்மா டாட் பண்ணியிருக்கேன். இந்த ஷோல்டருக்கு சைடில் ஒரு சென்டிமீட்டர், இந்த ஷோல்டருக்கு சைடில் ஒரு சென்டிமீட்டர். இது வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். இந்த கிளாத்து பாருங்கள், இழுக்க இழுக்க எவ்வளோ அளவுக்கு நமக்கு போகுதுன்ட்டு. இப்போ இந்த இடத்துல எக்ஸ்பேண்ட் ஆகுது. எவ்வளோ தூரம் எக்ஸ்பேண்ட் ஆகுதோ அந்தளவுக்கு லைட்டாக இழுத்துருங்க. இங்கே வந்து டூ இன்ச்சஸ், இந்த இடத்துல வந்து ஒன் இன்ச்சஸ் டூ இன்ச்சஸ். நான் சொன்ன லைட்டாக ஸ்லாண்ட் பண்ணி போடுங்க. ஏன்னா இந்த இடத்துல வந்து நம்ம டாட்டு பிடிப்போம் இல்லைங்களா, அதில் வந்து அடிப்படும் இந்த இடம். இப்போ வந்து நான் எடுத்துடுறேன். இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். கை வளைவு நீங்கள் இப்படி போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம பேக்கு தனியாக, ஃப்ரண்ட்டு தனியாக. இது பேக்கு, இது ஃப்ரண்ட்டு. ஃப்ரண்ட்டில் வந்து முதல்ல வந்து நம்ம பட்டி பெல்ட்டு அள அளந்துக்கலாம். இப்படி வச்சுட்டு இதே அளவுனா இங்கே வருது. இதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் தையலுக்கு நான் விட்டுருக்கேன். அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இங்கே வருது. அதுலேருந்து ஒரு சென்டிமீட்டர் நான் ஏற்றிருக்கேன். இந்த இடம் சென்டர், ஷோல்டர் சென்டர் பண்ணிட்டு சென்டர் டாட் வச்சுட்டு இங்கே வருது. இதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் நான் இறக்கிட்டு இதை அப்படியே கர்வ் பண்ணியிருக்கேன். இப்போது நம்ம இந்த ப்ளவுஸில் பாருங்கள் எப்படி கொடுத்துருக்காங்கன்ட்டு. இங்கே நெக்கிலிருந்து ஷேப் எடுத்திருக்காங்க. இது வந்து சென்டர் டாட்டு எப்பவும் போல் நம்ம டாட்டு பிடிக்கிறது. நெக்கிலிருந்து ஷேப் எடுத்திருக்காங்க. அதை அப்படியே வச்சுக்கோங்க. இது ஹாமோலுக்கு இங்கே ஒரு சென்டிமீட்டர் வந்து நம்ம ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு விட்டுருக்கோம். நெக்கிலிருந்து இங்கே வருது இந்த ஜாயிண்ட்டு. அந்த டாட்டு மட்டும் நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த கர்வ் இப்படி கை வச்சுக்கோங்க. இங்கே கொஞ்சம் தள்ளி தையலுக்கு விடணும் இல்லைங்களா? இந்த இடம் இந்த இடம் வந்து ஒன்றரை இன்ச்சஸ் ரெண்டு இன்ச்சஸ் தையலுக்கு போக மீதி வந்து நீங்கள் சைடில் இருந்தால் இப்படி எடுத்தீங்கன்னா இந்த இடம் வரும். இங்கே வருது. அப்போது இந்த இடம் பார்த்தீங்கன்னா வளைவு வளைவு இங்கே வருது. நமக்கு இந்த டாட்டு சென்ட்ரல் டாட் வந்து இப்படியே அளவு துணியில் நீங்கள் அளக்கும்போது இப்படி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒன் ஒன் இன்ச்சஸ் சென்டரில் நம்ம வைக்கணும். இங்கே ஒன் இன்ச்சஸ், இங்கே ஒன் இன்ச்சஸ், முதல் த்ரீ. இப்போது சென்டர் டாட்டு நான் வந்து இதுதான் என்னோட அளவு ஃபோர் ஃபைவ், சென்டரில் த்ரீ இன்ச்சஸ். இதை வந்து ஸ்கேலில் நம்ம லைன் போட்டுக்க வேண்டியதுதான். இது எல்லாருக்குமே கரெக்டாக செட் ஆகும் இந்த அளவு த்ரீ ஃபோர் ஃபைவ் பாருங்க. இப்போ இங்கே வந்து எப்படி தைச்சிருக்காங்கன்னா கட்டிங் கொடுத்துருக்காங்க சென்டரில். இப்போ இந்த இடம் கட் பண்ணி எடுத்துட்டு அப்புறம் ஜாயின் பண்ணியிருக்கோம். இந்த இடம் கட் பண்ணி எடுத்துட்டு ஜாயின் பண்ணியிருக்கோம். ஃப்ரண்ட்டில் வந்து கட்டிங் கொடுக்காம இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி ஸ்டிச் பண்ணியிருக்காங்க பாருங்க. அடியில் ஒரு துணி ஒன்று டூ இன்ச்சஸ்க்கு எடுத்து உள்ளே ஃபோல்டு பண்ணி இந்த இடத்துல வந்து ரெண்டுத்தையும் இப்படியே ஸ்டிச் பண்ணிட்டு இங்கே ஒரு லேஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இப்போ இதை கட் பண்ணிக்கலாம்.
இந்த பெல்ட்டெல்லாம் கட் பண்ணி தான் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இப்போ நான் ஃபஸ்ட்டு பெல்ட்டை கட் பண்ணுறேன். எல்லாம் பெல்ட்டெல்லாம் இன்னொரு டூ பீஸ் வந்து நம்ம எடுக்கணும். இப்போது இந்த போர்ஷன் நம்ம கட் பண்ணிட்டோம். இது ஒன், இது டூ. அப்போது இப்படி வரும், இந்த மாதிரி வரும். ஃப்ரண்ட்டில் இங்கேயும் அதே மாதிரி three four five three four five. இதில் சென்ட்ரல் டாட் மட்டும்தான் வருங்க, வேறு எந்த டாட்டும் வராது. சென்டரில் த்ரீ இன்ச்சஸ் இப்படி மார்க் பண்ணிக்கணும். இப்போ சென்டர் டாட்டு இந்த இடத்துல வந்து நம்ம கட் பண்ணிட்டு இதெல்லாம் ஸ்டிச் பண்ணி ஃபஸ்ட்டு ரெண்டு டாட்டை வந்து மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த கட்டிங்கை வந்து ராங் சைடு வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இந்த பக்கமும் ஸ்டிச் கட்டிங் வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இது இப்படி வரும், ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்க, இது வந்து எட்ஜு வந்து கரெக்டாக இருக்கணும். கரெக்டாக இருக்கிற மாதிரி நீங்கள் வச்சு ஸ்டிச் பண்ணிக்கோங்க. அடுத்து டாட் ரெண்டு டாட்டும் பிடிச்சிடும். இந்த இடம் வந்து ரெண்டுத்தையும் வந்து ஒன்றா சேர்த்து ஜாயின் பண்ணணும். நம்ம கட் பண்ணிட்டு இந்த மாதிரி கட் பண்ணுங்க. இங்கே வந்து பெல்ட் இப்படி வரும் உங்களுக்கு. இதை கட் பண்ணிட்டு இதில் வந்து நம்ம இந்த பீஸ் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து ஒரு த்ரீ இன்ச்சஸ்க்கு கட் பண்ணிக்கலாம். அகலம் த்ரீ இன்ச்சஸ் கட் பண்ணிட்டு இதோட லென்த்து எடுத்துக்கலாம். அது எவ்வளோன்னு இன்ச் டேப்பில் அளந்துட்டு அதுலேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எடுத்திங்கன்னா போதுமானது. இப்போ இது இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி மடிச்சுட்டு இங்கே இப்படி மடித்து நம்ம இந்த மாதிரி ரெண்டு மடிப்பு மடித்து ஸ்டிச் பண்ணிடுங்க. இதை வந்து இந்த மாதிரி இப்படி வச்சு இந்த பக்கம் ஒரு தையல், இந்த பக்கம் ஒரு தையல், சென்டரில் வந்து லேஸு நீங்கள் வச்சிடலாம். இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணிவிட்டு அப்படியே நெக்கு ஜாயிண்ட் அப்போ அப்படியே ஜாயின் பண்ணிக்கலாம்.
இது அந்த துணி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். அந்த துணி வந்து நீங்கள் தைச்சிங்கன்னா எக்ஸ்பேண்ட் ஆகும். இந்த துணி வந்து பியூர் காட்டன் துணி. அதனால் நீங்கள் வந்து சைடில் வந்து டூ இன்ச்சஸ் வந்து தையலுக்கு விட்டிங்கன்னா சரியாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் இங்கே பட்டன் பெட்டி வந்து ஒன் டூ இன்ச்சஸ் பட்டன் பட்டி, two and half inches button பட்டி கூட நீங்கள் வச்சிட்டு அந்த பட்டன் பட்டியை வந்து ஒன்று மேலே ஒன்று, இப்போ இங்கே ஒரு பட்டன் பட்டி நம்ம வைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. இந்த சைடு ஒரு பட்டன் பட்டி வைக்கும் போது அந்த பட்டன் பட்டி இப்படி திருப்பி வச்சு ஒன் இன்ச்சஸ் வித்துக்கு நீங்கள் இந்த பக்கம் தையல் போட்டுக்கலாம். ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா இந்த இடம் அந்த நமக்கு வந்து ப்ளவுஸில் இருக்கிற மாதிரி நமக்கு இந்த இடம் வந்து உங்களுக்கு கிடச்சிடும். அவ்வளோதாங்க. ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்ரண்ட் ஜாயின் பண்ண வேண்டியதுதான். இந்த பாம்பே கட் ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பாம்பே கட் ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸ்டிச் பண்ணுறதும் ரொம்ப ஈஸி தாங்க. நான் ஓவரலாக நான் சொல்லிட்டேன், நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாம்பே ப்ளவுஸ் கட்டிங் வந்து உங்களுக்கு ஸ்டிச்சிங் வேணும்னா வெயிட் பண்ணுங்கள் இன்னும் சிறிது. எப்படி பாம்பே மாடல் கட்டிங் ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு உங்களுக்கு இப்போ நல்லாவே புரிஞ்சிருக்கும். ஸ்டிச் பண்ணுற மெத்தடும் ஈஸி தாங்க. பட்டன் பட்டி எல்லாமே நம்ம வந்து நார்மல் ப்ளவுஸ்க்கு வைக்கிற மாதிரியே வச்சிடுங்க. இதுக்கு வந்து சென்டர் டாட் மட்டும்தான். சைடில் வந்து இந்த மாதிரி கர்வ் வரும், வளைவு இந்த மாதிரி கர்வ் வரும். அதனால் வந்து சென்டர் டாட் மட்டும் ரெண்டு பக்கம் பிடிச்சிட்டு பட்டன் பட்டி வச்சு பட்டன் பட்டி ஓரங்களில் ஒன்று மேலே ஒன்று வச்சு நேராக ஸ்டிச் பண்ணி ஒரு லே சின்னதாக ரோப் நே லேஸ் மாதிரி விற்கும். அதை வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணிடலாம். இல்லைன்னா அப்படியே நீங்கள் விட்டுடலாம். இந்த கழுத்துக்கு வந்து கிராஸ் பீஸ் வச்சு கட் பண்ணி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணிவிடுங்க. இங்கே வந்து கைக்கு வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணிவிடுங்க. பட்டன் பெல்ட் பெல்ட்டு வந்து டூ பீஸ் இன்னும் கட் பண்ணிவிட்டு கீழே ஸ்ட்ரிப்பாக பெல்ட்டை வச்சுருங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணுற ப்ளவுஸ் வந்து நீங்கள் அந்த கிளாத்தை பொறுத்து நீங்கள் வந்து துணி வந்து விடணும். இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஹூக்கு எதுவுமே கிடையாதுங்க. அப்படியே தலைவலியாக போடுற மாதிரி தான் இந்த ப்ளவுஸ் வந்து பாம்பே கட்டிங் ப்ளவுஸ் வந்து ரெடிமேடாக வருது. அதுவே நம்ம காட்டனில் தைக்கும்போது கொஞ்சம் துணி வந்து கரெக்டான பர்ஃபெக்டாக தைச்சிங்கன்னா பர்ஃபெக்டான அளவு வந்து நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.